ஒரு முஸ்லிம் அல்லாவுக்கு மட்டுமே கொடுப்பான் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அல்லாவுக்கு மட்டுமே கொடுப்பான் இந்த கல்வி எங்களுக்கு வர வேண்டும் இந்த வரலாறை கொஞ்சம் கேட்டு பாருங்கள் இது முஸ்லிம்ல ஒரு பகுதி வருகிறது அதாவது அகமது இன்னும் பல கித்தாப் இப்னே அப்பான் ஷேக் அல்பானி அவர்கள் இதை ஷஹி ஆக்கிறார்கள் ஷஹியான சனதோடு பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி அதாவது அல்லாஹுடைய நல்லடியார்கள் என்ன செய்தி என்றா அதாவது இந்த இந்த குருவானாயத்து மந்தல்லது யுக்ரிதுல்லாக கருலன் ஹசனா அல்லாவுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார் அல்லாஹ் கேட்டுக்கிறார் ரசூல்லாவிடம் வர்றார் ஒரு பொடிய என்னத்துக்கு வர்றாருண்டா அவருடைய வீட்டுல ஒரு மதில் கெட்ட போறார் சம்பவத்தை கொஞ்சம் கேளுங்க ஒரு மதில் கெட்ட போறார் அந்த மதில் கெட்ட நேரம் அண்டை வீட்டாருக்கும் இவர் வீட்டுக்கும் நடுவுல ஒரு மரம் இன்னொரு செய்திகளை அவர் ஒரு அனாதை என்று வருகிறது அப்ப என்ன பண்றாரு வீட்டுல எல்லாத்தையும் இழந்தவரு அந்த பொடியின் மதியில கெட்டு நேரம் இந்த மரம் தடையா இருக்குது அவர் போய் கேட்கிறார் அடுத்தவர்கிட்ட அந்த அன்சார்ட்ட போய் கேட்கிறாரு இந்த மரம் தடையா இருக்குது இது எனக்கு தந்துருங்களே அப்ப நான் அதையும் சேர்த்து கட்டிடுவேன் அப்படின்றார் அவர் ஏழான்றார் அப்ப எனக்கு வித்துருங்களே என்றாரு நான் மதியில கெட்டணும் என்றாரு அப்பதான் எனக்கு இது பண்ணலாம் நீங்க இப்படியே பண்ணிட்டீங்கன்னா எப்படி நான் மதியில் கெட்டுறதுன்னு கேட்கிறார் ஏன்னா சரியா இவருக்கும் அவருக்கும் இருக்குது அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் அதனால ரசூல்லாட்ட போறாரு ரசூல்லாட்ட போய் கேட்கிறாரு யார சொல்லா அவர் சொல்லிட்டு போறாரு நான் ரசூல்லாட்ட சொல்லுவேன் யார சொல்லா சின்ன விஷயம் யார சொல்லா இந்த மதில கெட்ட இந்த மரம் தடையா இருக்குது எனக்கு தர சொல்லுங்களேன் யார சொல்லா எனக்கு தர சொன்னா சரி சரி அந்த மனுஷனை கூப்பிடுங்கன்றாங்க ரசூல்ல அவர் வர்றாரு அல்லாவுடைய தூர் கேட்கிறாங்க கொடுத்துருங்களேன் இவருக்கு அவர் கெட்டிடுவார் தானே கொடுத்துருங்களேன் அந்த நேரம் அந்த மனிதர் சொல்றாரு இல்லை அது என்னுடைய ஹக்கு எனக்கு கொடுக்கல ரசோல்லா கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க வித்துருங்களேன்றாங்க ஏலான்றார் அல்லாவுடைய தூர் ஒரு வார்த்தை சொல்றாங்க இந்த மரத்தை கொடுத்தால் அல்லாஹ் சுருக்கத்தில் உனக்கு ஒரு மரம் தருவான்டாங்க மனிதன் அதை பார்த்து எனக்கு வேணான்ட்டார் அவர் எழும்பிட்டார் அல்லாவுடைய தூதர் பேசுறார் சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை இதை ஒரு சகோதரர் பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய வரலாறு மிகவுமே தனிமையான ஒரு வரலாறு அபு தஹதா அவர் அந்த மனிதனுக்கு பின்னாடி போகிறார் போய் கேட்கிறார் அந்த மனிதனை பார்த்து உங்களுக்கு தெரியுமா ஏண்ட இவர்தான் தான் மதியனாவில் இந்த இவருடைய தோட்டம் ஒவ்வொரு ஆளுக்கும் புஸ்தான் நிறைய தோட்டங்கள் இருக்கு சில பேருக்கு சில பேருக்கு வருமா சில பேர் பணக்காரன் அவர் கேட்கிறார் என்னுடைய தோட்டம் தெரியுமான்னு கேட்கிறார் அது நானூறு மரம் மாறிக்கட்டும் அஞ்சூறு மரம் மாறிக்கட்டும் ஆறுநூறு மரம் மாறிக்கட்டும் தென்ன தோட்டத்தை யோசிச்சு பாருங்க ஆறுநூறு மரம் இருந்தால் உங்களுக்கு என்ன வருமானம் அவர் கேட்கிறார் அந்த தோட்டம் தெரியுமான்னு நாம் தெரியும் என்றார் அந்த ஒரு மரத்துக்கு என் தோட்டத்தை நான் தரப்போறான் இவர் கேட்கிறார் என்ன ஜோக் பண்றியா என்னோட என்ன இது பண்றியா வல்லாஹி வல்லாஹி இல்ல அந்த ஒரே ஒரு மரத்தை நீ எனக்கு தருவியா என் தோட்டத்தை நான் தந்துருவேன் அல்லாஹுடைய நல்லடியார்களுக்கு அந்த மனிதன் சொல்ற ஓகே அந்த ஒரு மரத்துக்கு தோட்டத்தை நான் தருகிறேன் என்று சொன்னா ஓகேன்றார் என்றார் போறார் யாரா சொல்லல்லா நீங்கள் அந்த மனிதனுக்கு சொன்னீர்களே ஒரு மரத்தை கொடுத்தால் சோர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் அந்த வாக்குறுதி இன்னும் இருக்கிறதா யார சொல்ல அந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா யார சொல்ல சொன்னாங்க அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யார சூழல்லா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யார சொல்ல இந்த இளைஞனுக்கு நான் அந்த மரத்தை கொடுக்கிறேன் யார சொல்லா

தருவானல்ல என்ன சொன்னார் அந்த பொடியனை பார்த்து அதை எடுத்துக்கொள்ளப்பா நான் வாங்கிவிட்டேன் அந்த மனிதனுக்கு என்னுடைய தோட்டத்தை கொடுத்து விட்டேன் ஹதீஸில் வருகிறது

ந்து கேட்டார் யார் அல்லா எனக்கு அந்த மரம் எனக்கு அந்த மரம் அல்லா சுவர்க்கத்திலே உங்களுக்கு எத்தனை மரம் தபுதாகுதா அவருடைய ஜனாசாவில் ரசூல்லா சொல்லி காட்டார் அல்லாஹுடைய நல்லடியார்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இதுதான் பாலை வரலார் அவர்கள் சொர்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள் தன்னுடைய ரூகை கொடுப்பதற்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை கொடுத்தார்கள் பாலைவனத்தில் வனத்தில் அல்லாஹ் ஒரு சோலை வனமாக அப்பொழுதே மாத்திருக்கலாம் அல்லாஹ் விரும்பவில்லை அந்த அடியார்கள் எல்லாம் சிறப்பிக்க விரும்பினான் அவர் அவர்களை கௌரவிக்க விரும்பினார் அவர்கள் யார் என்பதை காலம் காலமாக நானும் நீங்களும் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும் என்று அல்லா விரும்பினார் அவர்களுக்கு பிரார்த்திக்க வேண்டும் என்று அல்லா விரும்பினார் அல்லா அவர்களை பொருந்து கொண்டான் என்றால் ஏன் பொருந்து கொண்டான் என்பதை அல்லாஹ் காட்ட விரும்பினார்